வணக்கம் நண்பர்களே, வெற்றிமதி ஸ்டுடியோக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டாக்டர் ஸ்லிம் ஸ்டோரியோட ஃபிஃப்த் எபிசோடு தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட்டாக நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அவனோட கேஸ் விஷயத்துக்காக கோர்ட்டுக்கு போயிருந்தான். அதே சமயம் நம்ம ஹீரோயினி அவனுக்கு ஹெல்ப் பண்ண போயிருந்தா. போயிட்டு ரெண்டு பேரும் ரிட்டர்ன் வராங்க. இன்னொரு சைட் பார்த்தீங்கன்னா ஹீரோயினி அவங்க அம்மா அவள் ஃப்ரெண்டு கூட வெளில போயிருக்கிறத நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அவளோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க அம்மா அதை பார்த்துட்டு பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க. ஷாக் ஆகிட்டு என்னோட பொண்ணுக்கு என்னாச்சுன்னு தெரியலன்னு சொல்லி அழுது புலம்பிட்டு இருக்கப்போ நம்ம ஹீரோ ஹீரோயினி ரெண்டு பேருமே ரிட்டன் வீட்டுக்கு வந்து காரில் இறங்குறாங்க. ரெண்டு பேரும் ஒரே காரில் வந்து இறங்குறத பார்த்த மூணு பேருமே பயங்கர ஷாக்கில் நின்றுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். இப்போ நம்ம ஹீரோயினோட அம்மா ஹீரோயினை பார்த்து, ஹேன்வெல் நீ இந்த மாடி வீட்டு பையன் கூட எங்கே போயிட்டு வர அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதே சமயம் ஹீரோயினோட தம்பி, அக்கா நீ உன் ஃப்ரெண்டு கூட தானே பீச்சுக்கு போகிறதா சொல்லிட்டு போயிருக்க, ஆனால் மிஸ்டர் மொட்டை மாடி கூட நீ பீச்சுக்கு போயிட்டு வந்திருக்க, அப்போனா உன்னோட ஃப்ரெண்டு இவரா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதே சமயம் அவளோட ஃப்ரெண்டு சும்மா இருக்க மாட்டாம, ஓ ஹேன்வெல் நீ சொன்ன பையன் இவன் தானா, அப்போ உன்னோட ஃபர்ஸ்ட் லவ்வும் இவன் தானா அப்படின்னு சொல்லி கேட்டாரா. இப்படி கேட்டதும் எல்லாருமே ஷாக் ஆகி பார்க்குறாங்க. ஹீரோவுமே ஒரு செகண்ட் ஷாக் ஆகிட்டு, ஹேன்வெல் என்னது நான் உன்னோட ஃபர்ஸ்ட் லவ் அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஹீரோயின் ஐயோ இல்லை ஜங்கு ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்கிறா. ஹீரோயினோட அம்மா ஹேன்வெல் என்ன இது அப்படின்னு சொல்லி கேட்குறா. ஹேன்வெல் பார்த்தீங்கன்னா, ஐயோ எல்லாருமே தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கீங்க, இவெல்லாம் என்னோட ஃபர்ஸ்ட் லவ் இல்லை, சொன்னால் புரிஞ்சுக்கோங்க, நானும் இவனும் ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்கிறா. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா ரூமுக்குள்ளே அவளோட ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு போய் பேசிகிட்டு இருக்கா. நீ எதுக்குடி சொல்லாமல் கொள்ளாமல் திடீர்னு வீட்டுக்கு வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறா. அதுக்கு அவள் பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் நைட் உனக்கு நான் ஃபோன் பண்ணேன், ஃபோன் சுவிட்ச் ஆஃப், என்கிட்ட நீ சொல்லிட்டா வெளில போனால், அதனால நான் திடீர்னு வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறா. நீ தான் ஒர்க்கை விட்டுட்டு பயங்கர டிப்ரெஷனில் இருக்கல, அதுக்கு கொஞ்சம் உனக்கு ஆறுதலாக இருக்கலாம், எனக்கு இப்போ தான் ஃப்ரீ டைம் கிடச்சிது, அதனால தான் நான் வந்தேன், ஆனால் நீ என்னடானா அந்த பையன் கூட சேர்ந்து சுற்றிட்டு வர, உண்மையாகவே அவன் தான் உன்னோட ஃபர்ஸ்ட் லவ்வா அப்படின்னு சொல்லி கேட்குறா. அதுக்கு நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா, ஒரு நிமிஷம் நான் சொல்கிறது கேளு, அவன் என்னோட ஃபர்ஸ்ட் லவ்லாம் கிடையாது, அவன் என்னோட ஃப்ரெண்டு மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறா. இப்படி சொன்னது ஹீரோயினோட ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா, எனக்கு இப்போ வரைக்கும் ஒன்று புரியவே இல்லை, ஸ்கூல் டைமில் உனக்கும் அவனுக்கும் சுத்தமாக ஆகவே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு தான் சொல்லிட்டு இருந்தேன், எனக்கு அவனை பிடிக்கவே பிடிக்காது, லவ்வெல்லாம் வர சான்ஸே இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன், ஆனால் இன்னைக்கு கேட்குறேன் அவன் என்னோட ஃப்ரெண்டு தான் அப்படிங்கிற, சத்தியமே எனக்கு ஒன்றுமே புரியல ஹேண்ட்வெல் அப்படின்னு சொல்கிறா. அதே சமயம் நம்ம ஹீரோயினியோட அம்மாவும் தம்பியும் வெளியே நின்று ஒட்டு கேட்டுட்டு இருந்திருக்காங்க இவங்க பேசிட்டு இருக்கதா. அதை ஹீரோயினி கவனிச்சுட்டு டோர் ஓப்பன் பண்ணி விட்டாரா. ஓப்பன் பண்ணதும் அவங்க ரெண்டு பேரும் டோரில் தான் சாஞ்சிட்டு நின்றுட்டு இருந்திருக்காங்க. டக்குன்னு விழுக போயிடறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹீரோயினி, நான் அவங்க மூணு பேர்த்துக்குமே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அந்த மேலில் இருக்க பையன் என்னோட ஃபர்ஸ்ட் லவ்வெல்லாம் கிடையாது, புரிஞ்சுக்கோங்க, நான் சொல்கிறதுக்கு தெளிவாக கேட்டுக்கோங்க, ஒரே டைம் தான் சொல்லுவேன், அவனும் நானும் ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்டு அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறா. இப்படி சொன்னதும் நம்ம ஹீரோயினோட தம்பி, ஃப்ரெண்டுங்கிற ஓகேக்கா, ஆனால் அவரை பற்றி தப்பான நியூஸ் ஒன்று வந்ததில்லை அப்படின்னு சொல்லி கேட்குறான்.
உன்னோட
உடனே நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா, அந்த செய்தியில் வந்தது உண்மைன்னு உனக்கு தெரியுமா, எனக்கு தான் தெரியுமா, அந்த கேஸ் நடந்துட்டுருக்கு அவ்வளோதான். என்னை பொறுத்த வரைக்கும் அவன் அப்படி எந்த தப்பும் பண்ணலன்னு நான் நம்புகிறேன். அந்த கேஸ் நடந்துட்டு தான் இருக்குது, நடந்து முடிஞ்சாதான் நமக்கு அதை பற்றின தெளிவு கிடைக்கும். சரி ஓகே, இதுக்கு மேலே நான் இதை பற்றி பேச விரும்பலை, அவன் என்னோட ஃப்ரெண்டு அவ்வளோதான், நீங்கள் நம்பினாலும் சரி நம்பலனாலும் சரி இதான் உண்மை அப்படின்னு சொல்லியாரா. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினோட அம்மா இருக்காங்களே, அவங்க உட்காந்து வெஜிடபிள் கட் பண்ணிட்டு இருக்கப்போ நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்ட் அப்படியே ரெஸ்ட் ரூம் போயிட்டு கிராஸ் பண்ணுறா. அப்போ ஹீரோயினோட அம்மா கூப்பிட்றாங்க. கூப்பிட்டுட்டு லிங் ஹேனுவல் பற்றி ஓகே, ஆனால் அந்த மேல் வீட்டு பையனை பற்றி நமக்கு எதுவுமே தெரியாதுல்ல, எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, அவன் மேலே கேஸ் வேறு இருக்குது, அதனால் நம்ம ஹேனுவலுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லி எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிறா. அதுக்கு ஹீரோயினோட ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அதெல்லாம் நினச்சி பயப்படாதீங்கம்மா, நம்ம ஹேனுவல் பயங்கரமான தெளிவான பொண்ணு, யார் கூட எப்படி பழகணும்னு அவளுக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் அதை நினச்சிலாம் வருத்தப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறா. இப்படி பேசிட்டு கிளம்பி போகிறப்ப நம்ம ஹீரோயினோட அம்மா மறுபடியும் ஒரு நிமிஷம் இல்லைங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அவளும் நிற்கிறா. நின்னதுக்கப்புறம் நான் ஹேனுவலுக்கு மேரேஜ் பண்ணலாம்னு நினைக்கிறேன், ஆனால் அவள் அதுக்கான எந்த ஸ்டெப்புமே எடுக்கிற மாதிரி தெரில, பேசாமல் நீ வேணால் ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆண்டி நான் என்ன ஹெல்ப் பண்ணுறது அவளோட மேரேஜ்க்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அவங்க பார்த்தீங்கன்னா ஹேனுவல் ஏதாவது பிளைண்ட் டேட் போகிற மாதிரி ஏதாவது கொஞ்சம் அவளுக்கு ரெடி பண்ணி கூட, நீ அவளோட ஃப்ரெண்டு தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டும் ஓகே ஆண்டி நான் வேணால் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறா. இப்போ நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா அவளோட ஹாஸ்பிட்டல் கிளம்பி போயிட்டு இருக்கப்போ நம்ம ஹீரோயினுக்கு ஏதாவது ஒரு பிளைண்ட் டேட் பண்ணுற மாதிரி ஒரு பையனை தேடிட்டு இருக்கா. அதுவும் டாக்டர் பையனாவே பார்த்து தேடிட்டு இருக்கா. அதே சமயம் நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டு அந்த ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குற இன்னொரு நர்ஸ் கிட்ட சொல்கிறா, எனக்கு பிளைண்ட் டேட்டுக்கு போகிற மாதிரி ஒரு பையன் வேணும், டாக்டராக வேலை பார்க்குற மாதிரி தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிடுறா. அந்த நர்ஸும் சரி ஓகே இருந்தால் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இந்த நர்ஸு இந்த விஷயத்தை போய் நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு டேக்கேன் இருக்கா இல்லையா அவன்கிட்ட சொல்கிறா.
நம்ம
ஹீரோட ஃப்ரெண்டு டேக்கேன் பார்த்தீங்கன்னா இப்போவும் அவனோட சேனலை அந்த ஆறாவதாக சப்ஸ்கிரைப் பண்ணது யாரு, ஒருவேளை நம்மளோட ஹாஸ்பிட்டலில் தான் வேலை பார்ப்பாங்களோ அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கான். அப்போ இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா மறுபடியும் எக்ஸ்பிளைன் பண்ணுறா, சார் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த பிளைண்ட் டேட்டை வேணால் அட்டன் பண்ணலாம், ஏன்னா இதே ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுற லியோங் அப்படின்ற பொண்ணு தான் இன்ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்ற விஷயத்த சொல்கிறா. இப்படி சொன்னது அவனுக்கு பயங்கர ஷாக். என்னது லியோங்கா, இந்த நேமில் தானே நம்ம ஆறாவதாக ஒரு பொண்ணு சப்ஸ்கிரைப் பண்ணிருந்துச்சு, அப்போ ஒருவேளை அவங்களா தான் இருக்குமோ, நம்மளை பிடிச்சி போய் நம்மளோட சேனலை ரொம்ப பிடிச்சி போய் தான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்களோ அப்படி இப்படின்னு அவன் பாட்டுக்கு பேச ஆரம்பிக்கிறான். இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா சரி ஓகே நீங்கள் இப்படிலாம் பேசுகிறத பார்க்குறப்போ அவங்கள மீட் பண்ண விருப்பம் இல்லைன்னு நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறா. ஆனால் இவன் பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை நான் கண்டிப்பாக அந்த பிளைண்ட் டேட்டுக்கு வரேன், இன்ஃபார்ம் பண்ணுங்க, நான் கண்டிப்பாக வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறான். ஹீரோ இருக்காளே அவன் பார்த்தீங்கன்னா அவனோட ரூமில் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கான். நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டு தான் எல்லாரும் முன்னாடி உன்னோட ஃபர்ஸ்ட் லவ் இவன் தானா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாளே, அதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கான். ஒருவேளை ஹேனோலோட ஃபர்ஸ்ட் லவ் நம்மளாக தான் இருப்போமோ அப்படின்னு சொல்லி நினச்சி சிரிச்சிட்டு இருக்கான். இப்போ வெளியே நம்ம ஹீரோயின் வந்து டோர் தட்டுறா. அதை நம்ம ஹீரோ கவனிக்கிறான். கவனிச்சுட்டு அவனோட ஃபேஸ்லாம் நல்லா இருக்கா, அவனோட ட்ரெஸ்ஸன்ஸ்லாம் நல்லா இருக்கான்னு செக் பண்ணிக்கிறான். செக் பண்ணிட்டு டோர் ஓப்பன் பண்ணுறப்போ நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைலை கொண்டு வந்து கேஸ் சம்மந்தமான ஃபைல் தான் அதை கொடுக்குறா. அதை கொடுத்ததுக்கப்புறம் நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ஓ இதை கொடுக்க தான் வந்தாளா, சரி ஓகே எப்படி இருந்தாலும் நம்ம தானே அவளோட ஃபர்ஸ்ட் லவ், அப்போ நமக்காக இதெல்லாம் அவளுக்கு செய்யணும்னு தோணும்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு இருக்கான். அப்போ நம்ம ஹீரோயினிக்கு பார்த்தீங்கன்னா லைட்டாக அப்படியே தொண்டை கரகரன்னு இருக்கு. அப்படியே பேசிட்டே ரெண்டு பேரும் மொட்டை மாடியில் உட்காந்து பார்த்தீங்கன்னா காஃபி குடிச்சிட்டு இருக்காங்க. ஹீரோ பார்த்து சொல்கிறா, ஜங்கு நீ என் கூட பேசுறதுனால வெளியே சுற்றுறதுனால என்னோட அம்மா திட்டுவாங்க, நீ பயப்பட வேண்டாம், இந்த கேஸ் முடிகிற வரைக்கும் யார் என்ன சொன்னாலும் நீ கண்டுக்காத அப்படின்னு சொல்கிறா. இப்படி சொல்லிட்டு நம்ம ஹீரோவை பார்த்து கேட்குறா, ஜங்கு இன்னைக்கு நைட் நீ ஃப்ரீயாக ஃப்ரீயாக இருந்தால் நம்ம வேணால் ஷாப்பிங் போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறா. இப்படி கேட்டதும் நம்ம ஹீரோ என்ன ஹேனுவல் திடீர்னு இப்படிலாம் பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்குறான்.
அதுக்கு ஹேனுவல் பதில் சொல்லாமல் அப்படியே காஃபி கப்பில் வெக்கப்பட்டுட்டு அவள் பாட்டுக்கு கை வச்சு ஏதோ பண்ணிட்டு இருக்கா. இதை நம்ம ஹீரோ கவனிக்கிறான். கவனிச்சுட்டு இந்த சைடில் திரும்பி அவனா மனசுக்குள்ளே நினச்சிக்கிறான், என்னடா நீ இது கூட புரியாத மடையனா இருக்க, நீ தான் அவளோட ஃபர்ஸ்ட் லவ், அப்படி இருக்கப்போ உன் கூட வெளியே போகணும்னு ஆசைப்பட மாட்டாளா அப்படின்னு நினச்சிட்டு சரி ஓகே ஹேனுவல் நீ சொன்ன மாதிரி இன்னைக்கு நைட் நம்ம வெளில போகலாம் அப்படின்னு சொல்லிடுறான். அப்படி சொன்னதுக்கப்புறம் நம்ம ஹேனுவல் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வேகமாக வெக்கப்பட்டு எந்திரிச்சு ஓடிடுறா. நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா நைட்டு ஹீரோயினி கூட வெளில போகிறதுக்காக நல்ல ட்ரெஸ்ஸை செலக்ட் பண்ணுறேன்ற பேரில் எல்லா ட்ரெஸ்ஸையும் கிளச்சி போட்டுட்டு லாஸ்ட்டாக ஒரு ட்ரெஸ்ஸை செலக்ட் பண்ணுறான். இப்போ நைட் டைமில் நம்ம ஹீரோயினி கேட்ட மாதிரி ஹீரோ பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் போகிறதுக்காக அவளை கூட்டிகிட்டு கிளம்பி வந்துட்டுருக்கான். அப்போ நம்ம ஹீரோயினி ஹீரோ பார்த்து கேட்குறா, என்ன நீ திடீர்னு கேப்பெல்லாம் போட்டு வந்திருக்க, எதுக்காக இந்த கேப்பு கேப்லாம் எடு அப்படின்னு சொல்கிறா. உடனே அவன் பார்த்தீங்கன்னா இல்லை கேப் போட்டுட்டு தான் வரணும், ஏன்னா இந்த கேஸ் முடிகிற வரைக்கும் என்னால் உனக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சோகமாக பேசிட்டு வரான். ஹீரோயினி பார்த்தீங்கன்னா நீ ரொம்ப சோகமாலாம் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு கேப் எடுக்க போகிறா. ஹீரோ பார்த்தீங்கன்னா வேண்டாம் ஹேனுவல் அப்படின்னு சொல்லிட்டு தடுக்கிறான். அதே சமயம் ஹீரோயினி கீழே விழ போகிறா. ஆனால் ஹீரோ பிடிச்சிட்றான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் கடைக்கு வந்துடுறாங்க. நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ட்ரெஸ்ஸை எடுத்து கேட்டுட்ருக்கா, இதை போடவா அதை போடவான்னு. ஹீரோவும் லாஸ்ட்டாக ஒரு ட்ரெஸ்ஸை செலக்ட் பண்ணி கொடுத்துறான். அவளும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு ட்ரையல் ரூம்குள்ளே போயிடுறா. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா தனியாக நின்று அவன் பாட்டுக்கு புலம்பிட்டு இருக்கான். என்னதான் நம்ம அவளோட ஃபர்ஸ்ட் லவ்வாகவே இருந்தாலும் ட்ரெஸ்ஸு கூடவா நம்மளை செலக்ட் பண்ண சொல்லுவா, இதெல்லாம் ரொம்ப ஓவராக தான் இருக்குது, இருந்தாலும் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பேசிகிட்டு இருக்கான். அதே சமயம் நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வெளில வரா. அந்த ட்ரெஸ்ஸில் அவள் செம்ம அழகாக இருக்கா. ஹீரோ பார்த்தீங்கன்னா அதை பார்த்துட்டு அப்படியே ஷாக்கில் உட்காந்துருக்கான். ஹீரோ பார்த்து கேட்குற ட்ரெஸ் எப்படி இருக்குது அப்படின்னா, ஆனால் ஹீரோ பார்த்தீங்கன்னா எந்த பதிலும் சொல்லாமல் அப்படியே வெக்கப்பட்டுட்டு சைடாக திரும்பிக்கிறான். ரியாக்ஷன்லாம் பயங்கரமாக பண்ணுறான். உடனே நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா நீ பண்ணுற ஆக்டிவிட்டீஸ்லாம் பார்க்குறப்போ இந்த ட்ரெஸ்ஸில் நான் செம்ம அழகாக தெரிகிறேன் போல், நீ அப்படியே வாயடிச்சு போய் உட்காந்துருக்க மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிறா. உடனே நம்ம ஹீரோ நான் ஏன் ஹேண்டல் ஒன்றை பார்த்து வெக்கப்பட போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். இப்படி சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு திரும்பி கூட அவளை பார்த்து பேசலை. நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா ஒருவேளை வெளியே நம்ம விழுக போகிறப்ப பிடிச்சோம் இல்லையா, அதனால தான் அவன் இப்படி இருக்கானோ அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கா. அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளாஷ்பேக் காட்டுறாங்க. இவங்க ஸ்கூல் படிக்கிற டைமில் நம்ம ஹீரோயினி படிச்சுட்டு இருக்கா. அப்போ மேலே ஓடிட்டு இருக்க ஃபேன் பார்த்தீங்கன்னா ஒரு சவுண்ட் வந்துட்டே இருக்குது. அது அவளுக்கு பயங்கர டிஸ்டர்பன்ஸாக இருக்கா. திடீர்னு அவள் எந்திரிச்சு மேலே டேபிள் மேலே ஏறி நின்று அதை தட்டிகிட்டே இருக்கா. தட்டிகிட்டே இருக்கப்போ கீழே ஸ்லிப்பாகி விழுக போகிறா. எல்லாரும் விழுந்துட்டாங்க அப்படின்னு பார்த்துட்டு இருக்கப்போ அங்கே நம்ம ஹீரோ அவளை பிடிச்சாரான். பிடிச்சதும் அங்கே இருக்கவங்க எல்லாருமே கலாய்க்க ஆரம்பிச்சிடறாங்க. ஹீரோ பார்த்தீங்கன்னா நம்ம எதுக்குடா இவ்வளோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கீழே விட்டுறான். விட்டதும் அவள் போய் கீழே பயங்கரமாக விழுந்தாரா. விழுந்ததுல அவளோட ரெண்டு கையுமே அடிபட்டுருது. அதுக்கு இவன் அவளை பிடிக்காமலே இருந்திருக்கலாம். இப்போ நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா மறுநாள் கை கட்டு போட்டு வந்து எந்த நோட்ஸுமே எடுக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறா. வாயிலேயே பேனை வச்சு எழுதிட்டு இருக்கா, இன்னைக்கு நம்ம நோட்ஸ் எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு.
இதை நம்ம ஹீரோ பார்த்துட்டே இருக்கான். அப்போ ஹீரோ கூட இருக்க அந்த ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் நம்ம ஹீரோவை பார்த்து கேட்குறானுங்க, டேய் நீ வேணுக்கும்னே தானே அவளை கீழே விழுக்காட்டின, ஒரு வேளை அவளை விழுந்து கை அடிபட்டனால இப்போ நீ ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்துடலாம் அந்த பிளானில் நீ இப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்கிறானுங்க. நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா நான் அப்படிலாம் எதுவும் பண்ணல, இது எதிர்ச்சியாக நடந்தது தான் அப்படின்னு சொல்கிறான்.
அதுக்கப்புறம் ஈவினிங் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினி ஸ்கூல் முடிச்சு போகிறப்போ நோட்ஸ் பார்த்துட்டே போயிட்டுருக்கா. அப்போ அந்த நோட் பார்த்தீங்கன்னா கீழே விழுந்துருது. அதை அவனால் எடுக்க முடியல, கை பெயினாக இருக்கனால பயங்கரமாக கஷ்டப்பட்டு எடுக்க ட்ரை பண்ணுறான். ஆனால் ஹீரோ வந்து அதை எடுத்து கொடுத்தாரான். இதை நம்ம ஹீரோயினி பார்க்குறா. அதை எடுத்து கொடுக்குறது மட்டும் இல்லாமல் நம்ம ஹீரோயினியை பார்த்து, ஹேனுவல் நான் சார்கிட்ட பேசிட்டேன், இதுக்கப்புறம் நோட்ஸ் உன்னோட கை சரியாகிற வரைக்கும் நீ எழுத வேண்டாம், நானே உனக்கு எழுதி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுன அந்த நோட்ஸையும் அவளோட பேக்லேயே வச்சுட்டு பேக்கையும் வாங்கிட்டு இவனே நடக்க ஆரம்பிக்கிறான். இது எல்லாத்தையும் நம்ம ஹீரோயினி பார்த்துட்டு அப்படியே சிரிச்சிட்டு இருக்கா. இந்த ஃப்ளாஷ்பேக்கை நினச்சி பார்த்துட்டு இப்போ அவங்க பார்த்தீங்கன்னா ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு அப்படியே நடந்து வந்துட்டு இருக்காங்க.
அதை நினச்சி பார்த்து நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா ஹீரோ பார்த்தீங்கன்னா ஸ்கூல் டைமில் ரொம்ப நல்ல பையனாக தான் இருந்தா அப்படின்னு சொல்லி பேசிட்டு வரா. அதுக்கப்புறம் அவனோட கேஸ் சம்மந்தமானதை பற்றி பேசிட்டு வரா. உன்னோட கேஸில் யாரோ வேணும்னே தான் உன்னை மாட்டி விட்டுருக்காங்க, உன்னோட வளர்ச்சி பிடிக்காம நான் நினைக்கிறேன், எப்படியோ உனக்கு உன்னோட கேஸ் சீக்கிரம் சரியானா நல்லது அப்படிங்கிறா. ஹீரோ பார்த்தீங்கன்னா ஹேனுவல் நமக்கு இவ்வளோ நல்ல விஷயங்கள் நினைக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ஜெங்கு இப்போ உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படிங்கிறா. இப்படி சொன்னது நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒருவேளை லவ் ப்ரப்போஸ் பண்ண போகிறாளோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே சந்தோஷப்படுறான். இப்போ நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா ஜெங்கு இப்போ எப்படி நான் இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்கிறதுன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு அவள் பார்த்தீங்கன்னா டக்குன்னு சொல்லிடுறா, நாளைக்கு நான் பிளைண்ட் டேட் போகலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறா. இப்படி சொன்னது நம்ம ஹீரோ பயங்கர ஷாக்கார, என்னது பிளைண்ட் டேட்டுக்கா கேட்குறான். அதுக்கு நம்ம ஹீரோயினி ஆமாம் ஜெங்கு, அதுக்காக தான் இன்றைக்கி நான் ட்ரெஸ் வாங்குறதுக்கே உன்னை கூட்டிகிட்டு வந்தேன், இந்த விஷயத்த முன்னாடியே சொல்லியிருந்துருக்கணும், ஆனால் சொல்லலை, இதுக்காக தான் ட்ரெஸ் செலக்ட் பண்ணணும்னு சொன்னால் நீ வருவியா என்னன்னு தெரில, அதனால தான் நான் சொல்லலை, இருந்தாலும் பசங்க தான் பொண்ணுங்களுக்கு ட்ரெஸ் நல்லா செலக்ட் பண்ணுவாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன், அதனால தான் உன்னை கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறா. ஹீரோவுக்கு செம்ம கடுப்பாகுது, என்ன பேசுறதுன்னே தெரில, ஆனால் பொறுமையாக நின்று கேட்டுட்டு இருக்கான். அப்படியே அவகிட்ட ரொம்ப நல்ல விதமாகவே பேசிட்டு இப்போ வீட்டுக்கு வந்து நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா செம்ம கடுப்பில் உட்காரான். உட்காந்துட்டு
நம்ம ஏன் அவளை பற்றி நினச்சிட்டு இருக்கோம், அவள் யார் கூட வேணாலும் எங்கே வேணாலும் போகட்டும், அவளோட ஃபர்ஸ்ட் லவ் நம்ம இல்லை போல அப்படின்னு சொல்லி நினைக்கிறான். என்னதான் நினச்சாலும் அவனுக்கு செம்ம கடுப்பாகுது. அப்படியே அவன் அந்த ரூம்குள்ளே படுத்து பரண்டு கத்துறான். காலையில் நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா அந்த பிளைண்ட் டேட் போகிறதுக்காக கிளம்பி வராங்க. ஹீரோவும் ஆப்போசிட்டில் வரா. ஹீரோ பார்த்தீங்கன்னா கங்க்ராச்சுலேஷன் சொல்லியெல்லாம் அனுப்புகிறான். அவளும் அங்கேருந்து கிளம்பி போகிறான். இப்போ நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோட ஃப்ரெண்டு டேக்கியானை தான் வந்து மீட் பண்ண வந்திருக்கா. அவனும் நம்ம ஹீரோயின்ட்ட உட்காந்து பேசுகிறான். எப்படி பேசுகிறான்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டோட நேமை தான் சொல்லி பேசிகிட்டு இருக்கான். லியோங்க்கு என்ன விஷயங்கள் பிடிக்கும், லியோங் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எப்படி இருக்குது ஒர்க்கெல்லாம் அப்படின்னு சொல்லி அவளோட நேமை யூஸ் பண்ணி தான் பேசிகிட்டு இருக்கான். இது எல்லாத்தையும் நம்ம ஹீரோயினி கவனிச்சுட்டு என்ன இவன் நம்மளோ நம்மக்கிட்ட பேச வந்துட்டு நம்மளோட ஃப்ரெண்டு நேமே சொல்லிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினிக்கு ஒன்றுமே புரியல. அதே சமயம் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வெளியே மூணு ஸ்கூல் பொண்ணுங்க நடந்து போயிட்டு இருக்காங்க. அதில் ஒரு பொண்ணு இன்னொரு பொண்ணை கூப்பிட்டு அங்கே பாரு இவனோட அப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் ஒரு பொண்ணு இந்த டேக்கியானோட பொண்ணு போல. இப்போ அவள் உள்ள நேராக வரா. வந்துட்டு அப்பா நீங்கள் இப்படிலாம் பண்ணுறது தப்புப்பா அப்படின்னு சொல்லி கத்துறா. இவனும் ஷாக் ஆயிரான். ஷாக் ஆகிட்டு பாப்போம் நீ இங்கே எப்படி அப்படின்னு சொல்லி கேட்குறான். உடனே அதுக்கு அவன் பொண்ணு பார்த்தீங்கன்னா டேடி இவங்க யாரு புது கேர்ள் ஃப்ரெண்டா அப்படின்னு சொல்லி கேட்குறா. டேக்கியான் பார்த்தீங்கன்னா ஐயோ இல்லை பாப்பு நீ நினைக்கிற மாதிரி தப்பாலாம் ஒன்றும் இல்லை, நான் பிளைண்ட் டேட்டுக்கு தான் வந்திருக்கேன் அப்படிங்கிறான். ஆல்ரெடி நம்ம டேக்கியானுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இந்த பொண்ணு தான் அவனோட பொண்ணு. ஆனால் இவனோட ஒய்ஃபும் இவனும் ஒன்றா இல்லை, இப்போ ரெண்டு பேரும் பிரிஞ்சு தான் இருக்காங்க. ஆனால் டிவோர்ஸ்லாம் ஒன்றும் பண்ணிக்கல. அதுக்கப்புறம் அவனோட பொண்ணுக்கு பயங்கரமாக எக்ஸ்பிளைன் பண்ணி புரிய வைக்கிறான். அவளுக்கு ஒரு பக்கம் புரிய வச்சா நம்ம ஹீரோயினிக்கு மறுபக்கம் புரிய வைக்கிறான்.
லியோங் என்னை மன்னிச்சிடுங்க, உங்ககிட்ட இந்த விஷயத்தை பற்றி நான் முன்னாடியே சொல்லியிருந்திருக்கணும் அப்படிங்கிறான். இப்படி சொன்னது நம்ம ஹீரோயின் என்னது லியோங்கா, நான் ஹேண்ட்வல்ங்க, நீங்கள் ரொம்ப நேரமாக தப்பாக நினச்சி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறான். இப்படி சொன்னதும் அவனுக்கே ஷாக் ஆயிடுது. அப்போ நீங்கள் லியோங் இல்லையா அப்படின்னு அப்படி பேசிட்டு அவன் அங்கேருந்து கிளம்பி போயிடறா. நம்ம ஹீரோயினிக்கு செம்ம கடுப்பாயிருது. அதுக்கப்புறம் அவளோட ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லிடுறா. லியோங் அங்கே வந்தாரா. வந்ததுக்கப்புறம் நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா வந்தவன் நீன்னு நினச்சே பேசிகிட்டு இருக்கான், உன்னை நம்பி வந்தேன் பார்த்தியா, பத்தாதுக்கு நான் வேற இதுக்காக போய் ட்ரெஸ் எல்லாம் வேற காசு செலவு பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயினி புலம்பிட்டு இருக்கா. நம்ம லியோங் பார்த்தீங்கன்னா சரி ஓகே விடு, இந்த டைம் தப்பு நடந்துருச்சு, நெக்ஸ்ட் டைம் நம்ம ஏதாவது நல்லா ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறா. இப்படி சொல்லி அவளை சமாதானப்படுத்தி பேசிட்டு இருக்கா. அதே சமயம் லியோங்க்கு ஏதோ ஒரு வேலை வந்துருது, அவள் அங்கேருந்து கிளம்பி போயிடுறா. இன்னொரு சைடு நம்ம ஹீரோயினியோட அந்த ஆன்ட்டி ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஹீரோயினியோட வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்காங்க. வர்றவங்க ஹீரோயினோட அம்மாட்ட தான் ஃபோனில் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஹேண்ட்வல் ஏதோ ஜாப்பெல்லாம் விட்டுட்டாலாம் அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயினை பற்றி தப்பு தப்பாக பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டு இருக்கோம் என்ன ஹேண்ட்வல் ஜாப்லாம் ரிசைன் பண்ணிட்டாலாம் எங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை, சரி ஓகே நாங்கள் வந்துட்டோம் வந்து பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா அங்கே பிளைண்ட் டேட்டுக்கு போயிட்டு சோகத்தில் வந்துட்டு இருக்கா. ஹீரோ ஆப்போசிட்டில் வரான். ஹீரோ பார்த்தது நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட சொல்லிட்டு தானே போனேன் காலையில், நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு தானே, போன விஷயம் என்னாச்சுன்னு ஒரு வார்த்தை கூட கேட்காம நீ பாட்டுக்கு நடந்து போயிட்டுருக்க அப்படிங்கிறா. இப்படி சொன்னதுக்கப்புறம் நம்ம ஹீரோ சரி ஓகே ஹேண்ட்வல் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறான். உடனே நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா நான் எதிர்பார்த்த மாதிரி நல்லபடியெல்லாம் போகலை, ரொம்ப மோசமாக போயிடுச்சு அப்படிங்கிறா. இப்படி சொன்னதும் நம்ம ஹீரோக்கு பயங்கர சந்தோஷம், அப்படியே மனசுக்குள்ளேயே பட்டாம்பூச்சி பறக்குது அவனுக்கு. ரெண்டு பேரும் ஒரு சைடு பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம ஹீரோயினியோட அம்மா கிட்ட அந்த ஆண்டி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த அங்கிள் கடையில் உட்காந்து தான் சாப்பிட்டுட்டே பேசிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே ஹேனுலை பற்றி தப்பு தப்பாகவே பேசிட்டு இருக்காங்க. இவங்க இப்படி பேசுறதே நம்ம ஹீரோயினோட மாமாவுக்குமே சுத்தமாக பிடிக்கல, அவருக்கும் செம்ம கடுப்பாக தான் செய்யுது. அந்த ஆன்ட்டி ரெண்டு பேருமே நம்ம ஹேனுலை பற்றி அவங்க அம்மா கிட்ட தப்பாக தான் பேசிட்டு இருக்காங்க. அவள் இப்படிலாம் வேலையை ரிசைன் பண்ணால் எப்படி அவள் அடுத்த லெவலுக்கு போக முடியும், பேசாமல் நீ உன் பொண்ணுக்கு ஒரு நல்ல கல்யாணத்தை பண்ணி வச்சிரு, அவளை அவளெல்லாம் பார்த்து யாரும் இம்ப்ரெஸ் ஆகலாம் கல்யாணம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி சொன்னது ஹீரோயினோட அம்மாவுக்கு செம்ம கடுப்பாகுது. ஏன் என் பொண்ணுக்கு என்ன குறைச்சல், என் பொண்ணை பார்த்து ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறா. இப்படி கேட்டதும் அந்த ரெண்டு ஆன்ட்டியும் பார்த்தீங்கன்னா உன் பொண்ணு தான் ஸ்கூல் படிக்கையிலேருந்தே பயங்கர திமிரா செல்ஃபிஷாக இருப்பாளே, அவளுக்கு சின்ன வயசுலேருந்து யாரையும் மதிக்கவும் தெரியாது, யாருக்கிட்ட எப்படி பேசணும்னே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு தப்பு தப்பாக பேசுகிறாங்க. ஹீரோயினோட அம்மாக்கே ஒரு கட்டத்துக்கு மேலே கோவம் பொறுக்க முடியல. அவங்களும் பார்த்தீங்கன்னா நீங்கள் முதல்ல பேசுறதை நிறுத்துறீங்களா, ஆல்ரெடி என்னோட பொண்ணு இப்போ பிளைண்ட் டேட்டுக்கு தான் போயிருக்கா, அந்த பையனும் ஒரு பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணுற டாக்டர் தான் அப்படின்னு சொல்லிட்டு டேக்கேனை பற்றி சொல்கிறாங்க. இப்படி இவங்க பேசினதுக்கப்புறம் அந்த ஆன்ட்டி ரெண்டு பேருமே வெளியே வராங்க. நம்ம ஹீரோ ஹீரோயினி ரெண்டு பேருமே இவங்க கண்ணில் பட்டுறாங்க. பட்டதும் அவங்க பார்த்தீங்கன்னா ஆனுவல் மீட் பண்ண போன அந்த பிளாஸ்டிக் சர்ஜரி பையன் இவன் தான் நினச்சிட்றாங்க. இவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே உள்ளே கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு இவங்க பாட்டுக்கு பேசிட்டு இருக்காங்க. ஹேண்ட்வலுக்கும் ஒன்றும் புரியல, நம்ம ஹீரோக்கும் ஒன்றும் புரியல. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினி ஒரு நிமிஷம் நீங்கள் தப்பாக புரிஞ்சுட்டு பேசிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், இவனும் பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணுற டாக்டர் தான், ஆனால் இவன் என்னோட ஃப்ரெண்டு, நான் மீட் பண்ண போனது வேற ஒரு ஆள், ஆனால் இன்னைக்கு நான் நினச்ச மாதிரி பிளைண்ட் டேட் நடக்கல, அது கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்ற விஷயத்த சொல்கிறான். இப்படி சொல்கிறதும் அந்த ஆன்ட்டி ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் சொன்னோம்ல உன் பொண்ணுக்கு இதெல்லாம் செட் ஆகாது, நீ கேட்க மாட்டேன்ட்டு அப்படிங்கிறாங்க. ஹீரோயினோட அம்மாவுக்கு அந்த இடத்துல பயங்கர அசிங்கமாயிருது. நம்ம ஹீரோவை பார்த்து சொல்கிறாங்க, ஹேனோல் நீ பிளைண்ட் டேட்டுக்கு போனது இந்த பையன் தான் நினச்சோம் ஓகே, ஆனால் இந்த பையனை போய் ஒரு டாக்டர்னு வேற சொல்கிற பற்றியா, அதை நினைக்கிறப்ப தான் எங்களுக்கு இன்னும் சிரிப்பாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ஹீரோக்கு செம்ம கடுப்பாயிருது. அதுக்கப்புறம் ஹீரோ எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓகே
நம்பிடுறாளுங்க. சரி ஓகே, நீங்கள் இப்போ என்னோடய ஃபேஸ்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் கேட்டுட்டு இருக்காங்க. ஹீரோ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு லேடியுமே இவங்களோட ஃபேமிலிக்கு பிரச்சனையானவங்க தான் போல அப்படின்றத புரிஞ்சுட்டு இவங்க ரெண்டு பேர்த்தையும் பயங்கரமாக கலாய்க்க ஆரம்பிக்கிறான். உங்களோட ஃபேஸ் அப்படி இருக்குது எப்படி இருக்குது, இதுக்கப்புறம்லாம் சர்ஜரி பண்ணி என்ன பண்ண போகிறீங்க அப்படின்ற மாதிரி பயங்கரமாக கலாய்ச்சிட்டு இருக்கான். அவங்க ரெண்டு பேரும் அது கூட தெரியாமல் அப்படியே சிரிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட் அவங்களுக்கு புரிஞ்சிருது, ஓகே நம்மளை தான் கலாய்ச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு ஹீரோயினி எல்லாருமே சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ரெண்டு லேடியில் ஒரு லேடிக்கு பயங்கர கோவம் வந்துருக்கு. கோவம் வந்துட்டு நீ எங்களே அவ்வளோ நேரம் கலாய்ச்சிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு டென்ஷன் ஆகி கத்துறா. அதுவும் எங்களோட மூஞ்சியை வச்சு நீ கலாய்க்கிறா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறா. உடனே நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா டக்குன்னு எந்திரிச்சிட்டா. ஒன்றும் தப்பாக சொல்லலை, நீங்கள் கேட்டதுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி பேசுகிறா. இப்படி பேசணுன்னா அந்த ஆன்ட்டி கோவம் வந்துடுது. கோவம் வந்துட்டு ஓகே இவ்வளோ தெளிவாக பேசுறதுனால தான் உன்னை ஹாஸ்பிட்டல்லேருந்து திடீர்னு வேலையை விட்டு தூக்கிட்டாங்க அப்படின்னு நம்ம ஹீரோயினி ஹர்ட் பண்ணிடுறா. நம்ம ஹீரோயினி ஹீரோ எல்லாருமே ஒரு செகண்ட் அப்படியே சைலண்ட் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு லேடி பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வா போகலாம், பிரச்சனை பெருசாக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறா. அப்போ நம்ம ஹீரோயினோட மாமா பார்த்தீங்கன்னா போகிறது போகிறீங்க, சாப்பிட்டது காசை கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. லேடி ரெண்டு கிளம்பி போயிடுச்சு. இப்போ நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா அவளோட ரூமில் உட்காந்துட்டு அப்படியே லைட்டாக சோகமாக ஃபீல் பண்ணுறா. அதுக்கப்புறம் நைட்டு நம்ம ஹீரோ இருக்காளே அவன் பார்த்தீங்கன்னா அவன் கேஸ் சம்மந்தமாக அந்த லாயர்கிட்ட பேசிட்டு ஃபோனை கட் பண்ணுறான். கட் பண்ணால் நம்ம ஹீரோயின் டோர் ஓப்பன் பண்ணுறா. ஹீரோ என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஹீரோயினி பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கா. அது எல்லாத்தையும் காட்டி வா குடிக்க போகலாம் அப்படின்னு கூப்பிட்றா. ஹீரோ பார்த்தீங்கன்னா என்னடா இது வாலண்டியராக வரா, என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அவனும் கிளம்பி போகிறான். இப்போ ரெண்டு பேருமே உட்காந்து மொட்டை மாடியில் குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் ரொம்ப சோகத்தில் இருக்கேன் அதனால தான் அப்படிங்கிறா. உடனே நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா எதனால உன்னோட ரெண்டு ஆன்ட்டி வந்தனாலயா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இல்லை எல்லா விஷயத்துலையும் எனக்கு இன்றைக்கி ரொம்ப டென்ஷனாக இருக்குது, அதனால தான் எனக்கு இங்கே இருக்க ட்ரிங்க்ஸே பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா குடிச்சிட்டு அந்த டின்னை நசுக்கிறா. இப்படி தான் என்னோட லைஃபும் நல்லா இருந்த டின்னு திடீர்னு நசுங்கின மாதிரி ஆகிப்போச்சு என்னோட லைஃபும் அப்படிங்கிறாரு. ஹீரோவும் பார்த்தீங்கன்னா அவளுக்கு ஈக்குவலாக நிறைய டின்னை அப்படியே அமுக்கி அமுக்கி போடுறான். உன்னோட லைஃப் மட்டும் இல்லை, உன்னோட லைஃப்பை விட என் லைஃப் தான் ரொம்ப மோசம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போட்டி போட்டு அந்த குடிச்ச டின்னு எல்லாத்தையுமே நசுக்கி நசுக்கி போட்டுட்ருக்காங்க. ஹேனுவல் என்னோட லைஃப் மாதிரி இல்லைல்ல உன்னோட லைஃப், நான் வேலைக்கே போக முடியாது அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்கேன். ஆனால் நீ அப்படி இல்லைல்ல, ஒரு இடத்துல வேலை பிடிக்கலன்னு சொல்லிட்டு ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டு அவ்வளோதானே, நீ இன்னொரு ஹாஸ்பிட்டல் ஏன் ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்குறான். நம்ம ஹீரோயினி அப்படியே பார்த்துட்டு இருக்கா. அப்படி பேசிகிட்டு இருக்கப்பே பார்த்தீங்கன்னா மழை வருது. அப்புறம் கொடையை பிடிச்சிட்டு ரெண்டு பேரும் அப்படியே ஜாலியாக உட்காந்து பேசிட்டு இப்போ மறுநாள் காலையில் நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா தூங்கி எந்திரிக்கிறா. எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி அவளுக்கு ஒரு ஃபோன் வருது. காலைல பார்த்தீங்கன்னா அவளை இன்டர்வியூக்கு தான் வர சொல்லியிருக்காங்க. என்னடா இன்டர்வியூன்னு பார்த்தா நம்ம ஹீரோயினி லாஸ்ட்டாக ஹீரோ சொன்னதுக்காக ஆன்லைன்லேயே ஜாப்க்கு அப்ளை பண்ணியிருந்திருப்பா. இப்போ அந்த இன்டர்வியூக்காக இன்னொரு ஹாஸ்பிட்டல் வர சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம ஹீரோயினி ரெடியாகி அவங்க வீட்டில் எல்லார்ட்டையும் சொல்லிட்டு கிளம்பி வெளில போக போகிறா. அப்போ நம்ம ஹீரோ கிட்ட சொல்லிட்டு போகலான்னு சொல்லிட்டு அப்படியே கீழே நின்னு பார்த்துட்டே இருக்கா. ஆனால் ஹீரோ வெளில வரவே இல்லை. அதுக்கப்புறம் அவளும் டைம் ஆச்சுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறா. நம்ம ஹீரோ என்ன பண்ணுறான்னு பார்த்தா மேலே உட்காந்து நம்ம ஹீரோயினிக்கு தான் மெசேஜ் டைப் பண்ணிட்டு இருக்கான். ஹேனுவல் இன்டர்வியூவில் நல்லா பண்ணு கங்க்ராச்சுலேஷன் சொல்லி டைப் பண்ணி சென்ட் பண்ண போகிறான். அதுக்குள்ளே அங்கே பார்த்தா அந்த டாக்டர் வந்துடுறாரு. அவனோட ஃப்ரெண்டு அந்த டாக்டர் வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேரும் வெளில போய் பேசிட்டு இருக்காங்க. அப்போ அப்போ நம்ம ஹீரோ கிட்ட சொல்லிட்டு இருக்காரு அந்த டாக்டர், இன்னைக்கு அந்த ஹேனுவலுக்கு இன்டர்வியூன்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிறாரு. ஹீரோ அப்படியே பார்க்குறான், எனக்கு எப்படி தெரியும்னு பார்க்குறியா? இப்போ அவள் இன்டர்வியூக்கு போகிற ஹாஸ்பிட்டல்லேருந்து என்னோட ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் வந்துச்சு, அவள் எப்படி வேலை பார்த்தா என்ன ஏதுன்னு கேட்குறப்போ நான் எல்லாத்தையுமே சொல்லிட்டேன், பிரச்சனை எல்லா விஷயத்தையுமே ஒன்று விடாமல் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி சொன்னது ஹீரோக்கு பயங்கர ஷாக்கு. நீ ஏன் அப்படி சொன்ன, அவளோட அவளோட கெரியரே இப்போ போக போகுது மறுபடியும், நீ நல்ல விதமாக சொல்லியிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பயங்கரமாக கத்துறான். என்ன பண்ணுறேன்னு புரியல. அதுக்கப்புறம் அவன் அங்கேருந்து கிளம்பி போகிறான். சரி, நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்காக அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போயிட்டு இருக்கா. அதே சமயம் அவளுக்கு ஃபோன் கால் வருது. ஃபோன் பார்த்தீங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்து தான் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இந்த ஹாஸ்பிட்டலில் இன்டர்வியூ அட்டன் பண்ண முடியாது, நீங்கள் இதுக்கு முன்னாடி வேலை பார்த்த ஹாஸ்பிட்டலில் ஏதோ பிரச்சனை பண்ணிட்டு தான் வேலையை ரிசைன் பண்ணதாக சொன்னாங்க, நீங்கள் வேறு ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டலில் ட்ரை பண்ணிக்கோங்க, இங்கே உங்களுக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டு நம்ம ஹீரோயினி பயங்கர அப்செட் ஆயிரா. அதுக்கப்புறம் அவள் மட்டும் தனியாக ஒரு இடத்துல வந்து உட்காந்துருக்கா. நம்ம ஹீரோக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்கிறா. எனக்கு இதுக்கப்புறம் நல்ல விஷயங்களே நடக்காதுன்னு நான் நினைக்கிறேன், எனக்கு இங்கே வேலை இல்லைன்னு சொல்லிட்டாங்க, என்னை இன்டர்வியூ கூட அட்டன் பண்ண விடலை அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ஃபீல் பண்ணி பேசிட்டு அப்படியே நடந்து வந்துட்டுருக்கா. வந்துட்டு இருக்கப்போ டக்குன்னு அவளோட கையை யாரோ பிடிக்கிறாங்க. அவளும் டக்குன்னு திரும்பி பார்க்குற நம்ம ஹீரோ ஒரு செகண்ட் அவள் பயங்கர ஷாக் ஆயிரா. நம்ம ஹேண்ட்வெல் இன்டர்வியூ அட்டன் பண்ண முடியாதனால பயங்கரமான சோகத்தில் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவளை பார்க்கறதுக்காக இவ்வளோ தூரம் நேர்லேயே தேடி வந்துடுறான். இப்போ ரெண்டு பேரும் அப்படியே ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்துட்டு நின்றுட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது நம்ம நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம். Thank you friends.